அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. தற்போதைய இந்த டிஜிட்டல் உலகத்தில் குழந்தைகளுக்கு பிரச்சனை இருக்குதா இல்லையானா பெற்றோர்களுக்கு தெரிவதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போது ஒரு குழந்தைக்கு பிரச்சனை இருக்குதுன்னு எப்படி பெற்றோர்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தை இருக்குது வீட்டில் அப்படின்னா, அந்த குழந்தைகிட்ட ஒரு பிரச்சனை இருக்குதா இல்லையா, இல்லை இந்த குழந்தை இயல்பான முறையில் தான் இருக்குதா, அது ஏற்றுக்கொள்ளும் தன்மை இருக்குதா, இல்லை விதண்டாவாதத்தில் இருக்குதான்னு அந்த முரண்பாடுகள் செயல்களில் கண்டுபிடித்து அதற்கான வழிகாட்டுதல் சிகிச்சைகளை சிறு வயதிலேயே கொடுக்கும் பொழுது இப்பொழுது வரக்கூடிய பிற்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தடுக்க முடியும். அதாவது இப்போ பெற்றோர்கள் இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்கள் உறவு முறைகள்லேயே 30 வயசு 35 வயசு ஆயிருக்கும், திருமணத்தில் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க, வேலைக்கு போக மறுப்பாங்க, பெண்களாக இருந்தால் வீட்டு வேலைகள் செய்ய பிடிக்காது, எப்போவுமே தன்னோட இஷ்டத்துக்கு மட்டும்தான் இருப்பாங்க, எதுலேயுமே ஒரு ஆர்வமற்ற நிலையில் இருப்பாங்க. ஆனால் ஹையர் எஜுகேஷன் படிச்சிருப்பாங்க, கோல்டு மெடல் வாங்கியிருப்பாங்க, சின்னதுலேருந்தே சென்டம், அதாவது எல்லா சப்ஜெக்ட்லேயும் சென்டம் எடுத்து வந்தவங்களா இருப்பாங்க. ஆனால் ஒரு முரண்பாடுகளோடையே வாழ்ந்துட்டுருப்பாங்க. அவங்க குடும்பத்தில் இயல்பாக இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அப்போது இதுதான் நாங்கள் சொல்கிறோம், விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது உங்கள் வீட்டில் ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தை இருக்குது, செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தை இருக்குது அப்படின்னா அந்த குழந்தையோட பாதிப்பு என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா பிற்காலத்தில் இது போன்று, அதாவது இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி திருமணத்தில் விருப்பம் இல்லாமல் இருக்கிறது, வேலைக்கு போகாமல் இருக்கிறது, வீட்டில் ஒரு அரகண்ட்டாக இருக்கிறது, எது சொன்னாலும் கேட்காம ஒரு விதண்டாவாதத்திலேயே இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை தடுத்து இந்த சமூகத்தில், அதாவது குடும்பம் தான் ஃபஸ்ட்டு சமூகம், ரெண்டாவது நம்ம உறவு, ஊர், அந்த மாதிரி. அப்போ இதில் வந்து இணக்கமான முறையில் இணைந்து வாழ்வதற்கான வழிகாட்டுதல் கிடைக்கும். அப்போது நாங்கள் ஏன் விளையும் பயிர் முளையிலேயே தெரியும்னோம்னா, சிறு வயசாக இருக்கும்போதே ஒரு பிரச்சனை உங்களுக்கு பார்க்க தெரியலை அப்படிங்கிறது தான் பெற்றோர்களோட பாதிப்பு. அப்போ அந்த பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சின்ன வயசு குழந்தைங்க வந்து இப்படித்தான் இருக்கும், இந்த மாதிரி செயல்பாடுகள் இருக்கும், இந்த மாதிரி ஒவ்வொரு கட்டங்கள் தாண்டி தான் அது இயல்பு நிலைக்கு பின்னாடி சரியாயிரும்னு சொல்கிறாங்க. இதை நாங்கள் கேட்குறோம், அது எப்படிங்க பின்னாடி சரியாகும்? நீங்கள் தென்னை மரத்தை வச்சு போட்டு தென்னை மரம் தானே வளர்ந்து வரும், அதில் போய் பனை மரம் வரும், பின்னாடி பனை மரமாக மாறிடும்னா அது எப்படி மாறும்? அதே மாதிரி தான் நிறைய பெற்றோர்கள் தன்னோட அனுபவத்தில் ஒரு கூட்டணியை சேர்த்து வச்சுட்டு மூத்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னுடைய தாயோ அத்தையோ சித்தியோ இந்த மாதிரி சித்தப்பாவோ இந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சின்ன குழந்தைங்க அப்படி தான் இருக்கும். 3 மாதத்துல குப்புற விழுகுது, 4 5 மாதத்துல தவழுது, 7 மாதத்துல நடக்குது, 8 மாதத்துல ஓடுது, அப்புறம் அப்படிங்கிற மாதிரி அது இயல்பு வாழ்க்கை. அப்போ அந்த இயல்பு வாழ்க்கை மாதிரியே இதையும் கால்குலேட் பண்ணிக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு 2 வயசு குழந்தை வந்து ஒரு பாத்ரூம் போனால் ஒரு அசிங்கம் பண்ணிட்டு வந்துடுது அப்படின்னா அந்த குழந்தைக்கு வந்து பெற்றோர்கள் கவனிக்கணும், முறைப்படுத்தணும். அந்த மாதிரி கூட இருந்து அந்த செயல்முறைகளை செஞ்சுட்டு கூட்டிகிட்டு வந்து பழக்கணும். அந்த குழந்தை இப்படி தான் இருக்கும், பின்னாடி சரியாயிரும்னு நம்மளுடைய உடன் இருப்பவர்கள் சொல்லுவாங்க. ஒரு சில குழந்தைகளை இன்னமும் டெப்த்தாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜட்டி கழட்டி வீசிட்டு வந்துடுவாங்க அந்த 2 வயசு 1.5 வயசு இப்படி இருக்கிறப்ப. இது வந்து இவங்க அப்பாவும் சின்ன குழந்தையில் இப்படி தான் இருந்தாங்க, ஜட்டி கழட்டி கழட்டி வீசிடுவாங்க, அதே மாதிரி இந்த குழந்தையும் பண்ணுது பாரு, அவங்க அப்பா மாதிரியே செய்யுதுன்னு சொல்லி ஒரு சந்தோஷ நிலைக்கு தான் போவாங்களே தவிர அந்த குழந்தையை அதை முறைப்படுத்தணுங்கிறது தெரியாது. அப்போ கழட்டக்கூடாதுங்கிறது அந்த குழந்தைக்கு தெரியாது. அதுக்கு ஒரு விளையாட்டு. அப்போ அந்த விளையாட்டை முறைப்படுத்தணுமா, பின்னாடி சரியாயிரும்னு விட்டுருமா? அப்போ வந்து இதுதான் இந்த மாதிரி பதிவுகள் தான் ஒன்றின் பின் ஒன்று அடுக்குகளாக அவர்கள் மனதில் பதிவாக தான் பின்னாடி 30 வயசுக்கு அப்புறம் பிரச்சனைகளாக மாறுது. இப்போ நிறைய பாருங்க, 9th 10th வந்து ஸ்டூடெண்ட்ஸ் படிக்க மாட்டேங்கிறாங்க. இது வரைக்கும் நல்லா படித்தாங்க, இப்போ படிக்கிறதுல பிரச்சனை வருது, ஸ்கூலுக்கு போகிறது பிரச்சனை வருது, குளிக்க மாட்டேங்கிறாங்க, வீட்டில் கோவமாக இருக்கிறாங்க, தனிமையில் இருக்கிறாங்க, மொபைல் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க, இதெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா சின்னதில் இது போன்ற பாதிப்புகள் தான். அப்போ எப்படி சின்னதில் வந்து அந்த குழந்தைய ஜட்டி கழட்டி வீசி விளையாடுது, பின்னாடி சரியாருன்னு அப்படி சரியாகும்? இப்படி தான் நிறைய பெற்றோர்கள் பின்னாடி சரியாகும்னு நினச்சிட்டு அந்த குழந்தை பைப்பை திருப்பி விட்டுச்சுன்னா 1 மணி நேரம் தண்ணி கீழே போயிட்டே இருக்கும். பின்னாடி எப்படி அந்த குழந்தை மாற்றிக்கும்? இப்போ சோப்பு டப்பா தெரியாமல் கீழே இருந்தால் எடுத்து கட்டி அதை கொட்டி கமுத்தி கரைச்சி விட்டுட்டு போயிடும். ஒரு சோப்பு கையில் கிடச்சா அதை கரைச்சி கரைச்சி விளையாடும். இது வந்து பின்னாடி எப்படி சரியாகும்? ஏன் பெற்றோர்கள் இதை பிரச்சனைன்னு புரிந்து கொள்ளாமல் பின்னாடி சரியாகும்னு நினைக்கிறாங்க? இதுதான் பெற்றோர்களுடைய பிரச்சனை. அப்போ இந்த குழந்தையை எப்படி முறைப்படுத்த வேண்டும், அப்போ அந்த குழந்தையை எப்படி வழிநடத்த வேண்டும்னு பெற்றோர்களுக்கே வளர்க்க தெரியலைங்கிறது தான் உண்மை. பின்னாடி சரியாகும் பின்னாடி சரியாகும்னு தனக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, தன்னை எந்த விதத்துலையும் அந்த குழந்தை நொய் நொயின்னு வந்து நச்சக்கூடாதுங்கிறக்காக அந்த குழந்தையோட இஷ்டத்துக்கு விட்டால் 30 வயசில் எப்படி அந்த குழந்தை தன்னோட இஷ்டத்துக்கு தானே இருக்கும். தன் நினச்சா வேலைக்கு போகும், இல்லைன்னா போகாது, நினச்சா கல்யாணம் பண்ணிக்கும், இல்லைன்னா குடும்பம் வேண்டான்ட்டு வரும். அது எப்படி அப்போ மட்டும் மாற்றிக்கலான்னு பெற்றோர்கள் சொல்லலாம்? அப்போது பெற்றோர்கள் வந்து குழந்தையை கவனிக்கலைன்னா இது போன்ற பாதிப்புகள் வரும்.
அப்புறம் அடுத்தது பார்த்தோம்னா, ஒரு 1வது படிக்கிற குழந்த வந்து எப்போ பார்த்தாலும் நொய்யு நொய்யுன்னு, ஒரு 2 வயசு, 3 வயசு, 5 வயசு குழந்தையா கூட இருக்கலாம். எப்போ பாரு அடிக்கடி நொய் நொய்யின்னு அழுதுகிட்டே இருக்குது, ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணிகிட்டே இருக்குது, திருப்பி திருப்பி கேள்விகள் கேட்டுகிட்டே இருக்குது. இது என்ன சொல்லுங்கள், இது என்ன சொல்லுங்கள், சாப்பிட்றதுக்கு வேணான்னா, உதாரணத்துக்கு சாப்பிட வானா அம்மாவோ பாட்டியோ கூப்பிட்டா என்ன சாப்பிட்றக்கு, இதை குழம்புனா என்ன குழம்பு சொன்னோம்னா எப்படி செஞ்சீங்க இப்படின்னு சொல்லி விளக்கி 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 அந்த குழந்தை கேட்டுக்கிட்டே இருக்கும். பெற்றோர்கள் ஆர்வத்தில் ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க, என் குழந்தை எவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக கேட்குதுன்னா. ஆனால் இது குழந்தையோட பாதிப்புங்கிறது புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த மாதிரி குழந்தைகள் அடிக்கடி நொச நொச நொசன்னு கேள்விகள் உங்ககிட்ட பெற்றோர்களிடத்துலையோ மற்றவர்களிடத்துலையோ நொச நொசன்னு கேட்டுக்கிட்டே இருக்குது, நச்சிக்கிட்டே இருக்குதுன்னா அந்த குழந்தைக்கு பேச்சின்பம் அதிகமாக இருக்குதுன்னு எடுத்துக்கோங்க. அந்த பேச்சின்பம் அதிகமாகிடுச்சுன்னா மற்றவர்கள் சொல்லுவதை கேட்க மாட்டாங்க, கேட்டாலும் திருப்பி சொல்ல மாட்டாங்க, சொல்ல தெரியாது, புரிந்து கொள்ளும் திறன் இருக்காது. இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8th 9th வந்ததுக்கப்புறம் தான் இவங்களோட பிரச்சனை உங்கள் பார்வைக்கு தெரியும். அப்போது இது முன்னாடியே இதெல்லாம் நான் இப்படி நினைக்கல அப்படின்னு சொன்னால் நினைக்காது உங்களோட தவறு. அப்போ குழந்தையை எப்படி பார்க்க வேண்டும், எப்படி வளர்த்த வேண்டும், எப்படி பழக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் ட்ரூ பேரண்டிங் ஃபோரம் அப்படின்னு சொல்லி தெரப்பியூட்டிக் கைடன்ஸ் கொடுத்துட்டு வர்றோம். இது எங்களுடைய வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனம் MSK life clinic foundation வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனம் கடந்த 25 ஆண்டு காலமாக குழந்தைகளை எப்படி வளர்த்த வேண்டும், எப்படி பழக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் குழந்தைகள் ஒரு அடம் பிடிச்சு அழுகுது, அதாவது ஒரு 5 வயசு இருக்கிறப்போ உங்கள் குழந்தைங்க வந்து எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது. இப்போ ஒரு ட்ரெஸ் இது வேண்டான்னா அது வேண்டாம் தான், போடாது. அப்போ இது வேணும்னா இது வேணும் தான், உடனே வேணும் உடனே வேணும்னு அழுகும். இல்லைன்னா குப்புறப்படுத்துட்டு அழுகும், இல்லைன்னா நான் எங்கேயோ போகிறேன்ட்டு கேட்டுக்கு வெளியில் போய் நின்றுக்கு, இல்லைன்னா பெட்டில் போய் படுத்துட்டு அழுகும். இது எல்லாமே பின்னாடி உங்களுக்கு அவமானத்தை கொடுக்கும். இந்த குழந்தை எதுலேயுமே ஃபிட் ஆகாதுங்கிறது தான் உண்மை. அப்போ சிறு வயதாக இருக்கும்போதே அந்த குழந்தைக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை கண்டறிந்து மாற்றியமைத்தால்தான் அந்த குழந்தை இயல்பான முறையில் பின்னாடி பிரச்சனை இல்லாமல் வாழும் என்பது உண்மை. இதற்காக தான் எங்களுடைய நிறுவனம் MSK life clinic foundation வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம். அப்போ குழந்தைகளை எப்படி பழக்க வேண்டும், எப்படி வளர்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ட்ரூ பேரண்டிங் ஃபோரம் மற்றும் தெரப்பியூட்டிக் பேரண்ட், அதாவது அந்த குழந்தை புரிந்து கொள்ளாத தன்மையில் இருக்குதுன்னா அந்த குழந்தைய சிகிச்சை அளிக்கக்கூடிய பெற்றோர்களாக மாற்றி அந்த குழந்தைகளை முறைப்படுத்தி வழிநடத்தி கொண்டு வரும் பொழுது அந்த குழந்தைகள் இந்த சமூகத்தோடு இணைந்து வாழ முடியும். இதற்காக தான் எங்களுடைய நிறுவனம் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.